அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி நம்ம கடவுள் எங்கே எங்கும் இருக்கிறார் அப்படிங்கிற சிறுகதையை வந்து சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சிந்தனை செய்வோம். இதில் வந்து ஒரு முஸ்லீம் தேசத்தில் காஜி அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கிற ஒரு நபர் இருக்கிறாங்க. அதாவது அரசருக்கு மிகவும் நெருங்கின நபராக இருக்கிறாங்க. எப்படி வந்து தமிழ்நாட்டு சிஎம்க்கு நெருங்கினவராக கவர்னர் இருக்காங்களோ அந்த மாதிரி அரசருக்கு நிகராக வந்து அந்த காஜி அப்படிங்கிற பொசிஷனில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து அரசர் கூட வந்து எப்போவுமே இருந்து வேலை செய்யறதுக்கு விருப்பப்படுறாங்க. ஆனால் அது தற்காலிக பணியாக இருக்குது. அவருக்கு நிரந்தரமாக வந்து அந்த போஸ்டிங் தரல. அப்போது அந்த நிரந்தரமாக போஸ்டிங் தரணும் அப்படின்னா அந்த அரசர் வந்து சில கேள்விகளை வந்து அந்த காஜி கிட்ட முன்வைக்கிறார். இதெல்லாம் நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு. அதில் முதல் கேள்வி என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடவுள் எங்கே இருக்கிறாரு? அதாவது ரெண்டாவது கொஸ்டின் வந்து எந்த திசையில் இருக்கிறாரு? மூணாவது கடவுள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? இந்த மூணு கேள்விக்கு எனக்கு சரியான பதில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்காக வந்து இந்த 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 வேலையை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சு தர்றேன், இந்த வேலையை நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துட்றாரு. ஆனால் இந்த காஜி வந்து இல்லை, இந்த பதில் நீங்கள் சொல்லலை அப்படின்னா உங்கள் தலையை நான் வெட்டி சாய்ச்சிருவேன், நீங்கள் இங்கே உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கண்டிஷனையும் போடுறாரு. காஜி உடனே வந்துட்டு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேங்கய்யா, எனக்கு ஒரு 8 நாள் அவகாசம் கொடுங்க, அதுக்குள்ளார நான் வந்து இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் அவகாசத்தை வந்து அவர் கேட்குறாரு. அந்த ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் அப்படின்னு சொல்லி 8 நாள் ஆயிடுது. ஆனால் அந்த காஜிக்கு அதுக்கான பதில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. உடனே காஜி அதுக்கு பயந்துட்டு இதுக்கு ஒரு ரூமில் போய் படுத்துடுறாரு. என்ன 8 நாள் ஆச்சு இன்னும் வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரன் வந்து அரசரோட வேலைக்காரன் வந்து கேட்க வர்றாரு. அது உடனே நான் இறக்குற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறந்துருவேன், எனக்கு வயசாயிருச்சு அப்படின்னு பயந்துட்டு சொல்கிறாரு. உடனே அந்த காஜியோட நண்பர் ஒருத்தர், அதாவது ரொம்ப க்ளோஸான நண்பர் ஒருத்தர், அவருக்கு கூட இருக்கிறவர் வர்றாரு. என்ன இதுக்காக நீ பயந்துட்டு இருக்கிறியா, நான் போய் நான் 1ல 2 நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இப்படி சொல்கிறாங்க அவங்க, பதில் சொல்ல அப்படின்னா தலையை கொய்துருவேங்கிறாங்க, அப்போ நம்ம எப்படி போய் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் ஐயா, தலை போனால் போயிட்டு போகுது, நீ எனக்கா நீ உயிரோடு இரு, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி அந்த நண்பனுக்காக வந்து அவர் போகிறாரு. உடனே அரசவைக்கு போன உடனே முதல் கேள்வியை வந்து கேட்குறாங்க, நீ பதில் சொல்லுவியா நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பதில் சொல்ல அப்படின்னா உன் தலையை நாங்கள் வெட்டிடுவோன்னு சொல்கிறாங்க. சரி, முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, எங்கே உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்குறாங்க. கடவுள் வந்து எங்கே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்காக இவர் சொல்கிறாரு, ஒரு பசுவோட பாலை வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ எடுத்துட்டு வர்றாங்க. இந்த பசுவோட பால் வந்து எங்க உட்காந்துருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. மடியில உட்காந்துருந்தது அப்படின்னு. கிடையாது, பசுவோட பால் உடம்பு முழுவதும் வியாபகமா இருந்தது. அந்த பால் தான் வந்து இப்போ அந்த மடியிலிருந்து கறந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த வெண்ணெய் வந்து எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வெண்ணெய் வந்து பாலுக்குள்ளார இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி வந்து பாலுக்குள்ளார இருக்கிற வெண்ணெயை வந்து உங்களால பார்க்க முடியலையோ அந்த மாதிரி கடவுளுங்கிறவரு எல்லாத்துக்குள்ளாரையும் இருந்துட்டு இருக்கிறாரு, உலகம் பூரா வியாபகமா இருக்கிறாரு. எப்படி உங்களுக்கு பால் வேணும்னா நீங்க வந்து பசு மடியை கறக்குறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு கடவுள் தன்மை வேணும்னா உங்க இருதயமான புருவ மையத்துல வந்து ஊதி விருப்பு வெறுப்பு நீங்க கறந்தீங்க அப்படின்னா கடவுளோட தரிசனத்தை நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கான பதிலை சொல்றாரு. கடவுள் வந்து எங்க உட்காந்துருக்காருங்கிற எல்லாத்தோட இருதயத்திலையும் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. ஆனா அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அந்த கறவையை வந்து நம்ம கறக்கணும் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது கேள்வி, கடவுள் எந்த திசையை நோக்கி இருக்கிறதா வந்து கேள்விக்கு எழுப்பப்படுது. அதுக்கு அவர் சொல்றாரு, ஒரு கொஞ்சம் வெளிச்சத்தையும் ஒரு ஊதுபத்தியும் எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது உடனே வந்து ஒரு ஊதுபத்தியை வந்து எடுத்துட்டு வர்றாங்க. அப்போ அந்த விளக்கு ஊதுபத்தியை கொளுத்துனதுக்கு அப்புறம் அந்த வெளிச்சத்துல அந்த ஊதுபத்தி வந்து புகை வந்து எந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு இல்லாம எல்லா திசையும் இல்லாம மேல் நோக்கி வந்து அந்த ஊதுபத்தியோட புகை வந்து வியாபகமாகி போகுது. 4 திசைகள்லயும் அது வந்து வியாபகமாகுது. அதனால எப்படி இந்த ஊதுபத்தியோட எந்த திசைகள் இல்லாம வந்து வியாபகமா இருக்கோ அந்த மாதிரி அந்த ஜோதியான கடவுள் வந்து எல்லா திசைகளையும் இருக்கிறாரு, இந்த திசை இல்லாமன்னு சொல்லி பதில் சொல்லிடுறாரு. இந்த பதிலும் அவருக்கு மன நிறைவு கொடுத்துருச்சு. மூணாவது கேள்வி, கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. மூணாவது கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. சரி, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா அந்த பழைய காஜியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த காஜியை கூட்டிட்டு வர்றாங்களாமா. அந்த காஜியை கூப்பிட்டு வந்துட்டு அரசரோட இடத்துல காஜியை போய் உட்கார சொல்லுங்க, காஜியோட இடத்துல அரசரை போய் உட்கார சொல்லுங்கன்னு சொல்றாராமா. சரின்னு உட்காந்துட்டாங்களாமா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. இப்போ இந்த பண்டிதனோட இடத்துல ஒரு பிச்சைக்காரன் உட்கார வைங்க, பிச்சைக்காரனோட இடத்துல ஒரு பண்டிதன் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாமா. சரின்னு உட்கார வச்சிட்டாங்களா. இப்போ 4 பேர்த்து இடமே வந்து வெவ்வேறு இருக்கைகள்ல உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவர் பதில் சொல்றாராமா, இந்த மாதிரி தான் முன்னாடி வந்து அரசனா இருந்த ஒருத்தன் இப்போ ஆண்டியா இருக்கான், ஆண்டியா இருந்த இப்போ ஒருத்தன் அரசனா இருக்கான், பண்டிதனா இருந்த ஒருத்தன் இப்போ காஜியா இருக்கான், காஜியா இருந்த ஒருத்தன் இப்போ அரசனா இருக்கான். இந்த மாதிரி 4 பேரும் வெவ்வேறு சூழ்நிலைகள்னால சூழ்நிலை ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி தான் கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு நீங்க கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா, அவர் மேல இருக்கிற ஒருத்தனை கீழே உட்கார வைக்கிறாரு, கீழே உட்காந்துருக்கிற ஒருத்தனை மேலே போக வைக்கிறாரு, மேலே போயிட்டு இருக்க ஒருத்தனை மறுபடியும் பழைய இடத்துக்கு கொண்டு வராரு. இப்படி அவர் எல்லா இயக்கங்களையும் அவர் வந்து எல்லா இயக்கங்களையும் நடத்திட்டு அவர் வந்து இருக்கிறாரு. அவரோட இயக்கம்ங்கிறது என்னன்னே நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஒன்றா அசைவற்ற ஒரு இயக்கமா வந்து இருக்கிறதா வந்து சொன்ன உடனே அவருக்கு வந்து மன திருப்தி அடைஞ்சிட்டாங்களாமா. அப்போ உடனே அந்த பண்டிதனை வந்து அந்த நண்பரை வந்து காஜியா மாத்திடுறாங்களாமா. அரசருக்கு வந்து அந்த அரசவையில வந்து அவர் இருக்கிறதா அந்த கடை வந்து முழுமை பெறுது. கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.